மகாபெரிவா சரணம். ஒரு மகா கோபக்கார சுவாமிகளின் கோபம் போன கதையை எடுத்து கூறுகிறார் மகாபெரிவர். நான் ரொம்ப சுமாராக பேசுவேன் சார், நீங்கள்லாம் கோச்சிக்கூடாது சார். கோபத்தை பற்றி மகாபெரிவர் கூறுகிறார். கோபம்தான் நம் முதல் எதிரி, முதல் சத்ருவே கோபம்தான். கோபம் அண்ட விடாமல் நாம் நம்மை எப்பொழுதும் காப்பாற்றி கொள்ள வேண்டும். ஒரு பொருளின் மீது ஆசை வைக்கிறோம். அந்த பொருள் கிடைக்காவிட்டால் நமக்கு கோபமோ வருத்தமோ ஏற்படுகிறது. நிறைவேறாத ஆசையின் வெளிப்பாடே கோபமும் வருத்தமும். நிறைவேறாத ஆசையின் இரு உருவங்கள் தான் கோபமும் துக்கமும். ஒரு பொருள் நமக்கு கிடைக்கவில்லை. அந்த பொருள் கிடைக்காமல் போனதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம்மை விட கீழ்ப்பட்டவர்களாக இருந்தால், நம்மகிட்ட வேலை செய்ய வராங்க, இல்லாட்டி நம்ம விட பணத்திலே அந்தஸ்தில் குறைந்தவர்களாக இருந்தால் நாம் கோச்சிக்கிறோம், கண்ணாப்பண்ணான்னு கத்துறோம். அதே சமயம் அவர்கள் நம்மை விட மேலானவர்களாக, நம்மை விட பெரிய ஆளாக இருந்தால் நாம் வருத்தப்படுகிறோம். மகாபெரிவா சொல்லுகிறார், நாம் கோபப்படுவதற்கு நமக்கு யோகியதையோ தகுதியோ கிடையாதுங்கிறார். வீரப்ப சுவாமிகள் ஒரு சுவாமிகள், அவர் பல கோவில்களுக்கு திருப்பணி செய்து வந்தார். நாம்லாம் ஆஃபீஸுக்கு போகிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், கிடைச்ச நேரத்தில் ஆன்மீக பணி செய்கிறோம், சோசியல் சர்வீஸ் செய்கிறோம். ஆனால் இந்த வீரப்ப சுவாமிகளோட முழு நேர பணியே கோவில்களுக்கு திருப்பணி செய்வது தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு கெட்ட குணம் இருந்தது, கோபம், அசாத்திய கோபம். கோ ரொம்ப கோபக்காரர், எதற்கு எடுத்தாலும் கோபம் வரும். அவர் பல்ல கடிச்சால்னா அரை பர்லாங்குக்கு சத்தம் கேட்கணும்னா பார்த்துக்குங்க. அவர் கோபத்தினால் பல காரியங்கள் தடைப்பட்டன, பல பிரச்சனைகள் வந்தன. அவர் ஒரு நாள் தனது நண்பர் சுப்பராயற்ற இந்த கோபம் எப்படி போகும் அப்படின்னு கேட்டார். நீ போய் திருக்கரை கோவிலுக்கு திருப்பணி செய், கோபம் போய் விடுனார். துர்வாச முனிவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். துர்வாச முனிவர் தான் கோ கோபத்துக்கு பேர் போனவர். கோபம்னா உடனே நம் ஞாபகத்துக்கு வருவது துர்வாச முனிவர் தான். அவன்கிட்ட போகாதடா, அவன் பெரிய துர்வாசர்னு சொல் சொல்றோம். அந்த துர்வாச முனிவரோட கோபம் போன தலம் இந்த திருக்கரை. எந்த நடராஜ பெருமான் ஆடலரசன் தன் ஆட்டத்தை நிறுத்திவிட்டால் இந்த உலகத்தின் ஆட்டம் நின்று விடுமோ, அந்த நடராஜ பெருமானுக்கு எய்தாப்புல இந்த துர்வாச முனிவர் சிரித்து கொண்டு நிற்கிறார். கோபத்துக்கு ஆப்போசிட் சிரித்து கொண்டு சிரிப்பு, மகிழ்ச்சியா இருந்தால் தானே சிரிப்பு வரும். அந்த துர்வாச முனிவருக்கு இந்த தளத்துல கோபம் போய்விட்டது. இந்த வீரப்ப சுவாமிகள் அந்த ஊர்லேயே இருந்தார். தேரோட்டம், சுவாமி தேர் வந்துட்டே இருந்தது, திடீர்னு நின்று போச்சு. உடனே இந்த வீரப்ப சுவாமிகள் ஜனங்களை பார்த்து சொன்னார், நாம் எல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம், சிவ சிவான்னு சொல்லுவோம், அப்படியே அந்த தேர் நகரன்னா என்னை பலியிடுங்கள்னார். எல்லா ஜனங்களும் சிவ சிவான்னாங்க. மனமுருகி கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். தேர் ஓட ஆரம்பித்து விட்டது.
அந்த வீரப்ப சுவாமிகள் அந்த ஊர்லேயே சுவாமி வீதி உலா வர வீதியிலேயே ஒரு இடத்துல குடிசை போட்டு இருந்தார். இந்த இடத்தில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை திருப்பணிகள் செய்தவர் ஒரு குடிசையில இருந்தார். அந்த காலத்து பெரியவர்கள் நிறைய தான தர்மம் பண்ணாங்க. ஆனா அவர்கள் சிக்கனமாக இருந்தார்கள், எளிமையாக வாழ்ந்தார்கள். அதான் நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் சுவாமி வீதி உலா வந்தது, ரிஷபா வாகனம் காட்சி. இந்த இவர் குடிசைக்கு முன்னாடி வந்து புறப்பாடு நின்றது. சிவாச்சாரியர் தீபாரணை காமிச்சார். இவர் சிவ சிவான்னு கன்னத்தில் போட்டுட்டே இருந்தார். அப்படியே சிவமாகி விட்டார். சிவபெருமானுடன் இரண்டரை கலந்து விட்டார். அந்த வீரப்ப சுவாமிகள் சிவகதியை அடைந்தார். இப்படிப்பட்ட சாநித்தியம் உள்ள கோவில்கள் நம் தமிழ்நாட்டிலும் நம் பாரத தேசத்திலும் நிறைய இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இருக்கு. கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு சார், குழந்தைய பிறக்கலையா? மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை தரிசனம் பண்ணு. சுகப்பிரசவம் ஆகணுமா? திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை தாயுமானவரை தரிசனம் பண்ணு. பிறந்த குழந்தை அடியன் மாதிரி படிக்கிறானா, சுமாரா படிக்கிறானா? கூத்தனூர் சரஸ்வதியை தரிசனம் பண்ணு. எடுத்த காரியம் நிறைவேற வேண்டுமா? திருநெடுங்களம் போய் திருநெடுங்களநாதரை தரிசனம் பண்ணுங்கள். பண கஷ்டம் சார், இஎம்ஐ கட்ட முடியலையா? திருவாடுதுறை திருவாவடுதுறை போய் சிவபெருமான தரிசனம் பண்ணுங்க. சுக்கிர தசை அடிக்கணுமா? ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதனை தரிசனம் பண்ணுங்கள். வழக்குகளில் வெற்றி பெற வேண்டுமா? திருவீழிமிழலை போய் சிவபெருமானை தரிசனம் செய்யுங்கள். சார் என் பையன் நல்ல படிப்பு சார், பிஇ எம்எஸ் முடிச்சிட்டான் சார், கை நிறைய சம்பாதிக்கிறான் சார், ஆனால் அவனுக்கு பொண்ணே கிடைக்கலங்கிறியா? நேர திருவீழிமிழலை போய் மாப்பிள்ளை சாமியை தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணு, உன் பையன் நிச்சயமாக மாப்பிள்ளை ஆயிடுவான். இப்படி நிறைய பல சாநித்தியம் உள்ள கோயில்களை நமது ராஜாக்கள், அந்த காலத்து ராஜாக்கள் கட்டி விட்டு போயிருக்கிறார்கள். அந்த கோவில்களுக்கு பல மகான்கள், பல பெரியவர்கள் திருப்பணி செய்திருக்கிறார்கள். அந்த கோவில்களை காக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? இப்போ பக்தி ரொம்ப ஜாஸ்தியாயிடுது. எல்லா கோவிலையும் கும்பலாக இருக்கு, எங்கே பார்த்தாலும் அன்னதானம் நடக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுவால ராகு கேது பயிற்சினா கும்பல் தாங்கலை. ஆனால் நம் இந்துக்களுக்கு குறைவாக இருப்பது மத ஒற்றுமையும் மத பற்றும் தான். நாம் இந்துக்கள் எல்லோரும் இந்த இந்துவாக பிறந்ததற்கு பெருமைப்பட வேண்டும். நாம் இந்துக்கள் எல்லோரும் மதப்பற்றுடன் மத ஒற்றுமையுடன் நம் கோவில்களை காக்க வேண்டும். காஞ்சி நால்வர் போற்றி போற்றி.